உம்மை அறிந்தவர் இல்லை, உம்மை புரிந்தவர் இல்லை, உம்மை கண்டவர் இல்லை, உமக்கு உருவங்கள் இல்லையே. நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் 40 இறைவார்த்தை 8. புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும், நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் சொல்லிய வாக்கு தத்தங்கள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். மனிதரல்ல அவர் பொய் சொல்வதற்கு. அவருடைய வார்த்தை என்றைக்கும் மறைந்து போகாது. விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ நிலைத்திருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் நம் வாழ்வில் சொல்லிய வாக்கு தத்தங்கள் எல்லாம் நிச்சயமாய் நிறைவேறும், அது நிலைத்து நிற்கக்கூடியது. இந்த நாளில் ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தின் மீது சந்தேகப்படாதபடி நம்பிக்கையோடு இருப்போம். நிலையானது நிச்சயமாக நமக்கு விடுதலை கொடுக்கும். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.